திருப்பாலைத்துறை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வட்டாட்சியர் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் திருப்பாலைத்துறை திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா வருகிற எட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இது தொடர்பாக கிராமவாசிகள் மற்றும் துறை அலுவலர்கள் அடங்கிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வட்டாட்சியர் மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாபநாசம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மணிமேகலை, பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன், துணை வட்டாட்சியர் பிரபு, வருவாய் ஆய்வாளர் சுந்தரேசன், கிராம நிர்வாக அலுவலர் ஜோதி பாண்டியன், கோவில் செயல் அலுவலர் பார்த்திபன், கோயில் மேலாளர் கோபாலகிருஷ்ணன், பேரூராட்சி கவுன்சிலர் புஷ்பா சக்திவேல், ஆக்க முகவர் கோபால், வட்டார சுகாதார பார்வையாளர் கணேசன், விழாக்குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, செயலாளர் கோவிந்தராஜ், பொருளாளர் கண்ணன், துணை செயலாளர் சுகுமார் செல்வம் மற்றும் கிராமவாசிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாபநாசம் பேரூராட்சி மூலம் உரிய அனுமதி பெற்று விளம்பர பதாதைகள் வைத்துக் கொள்ள வேண்டும். காவல்துறையின் அனுமதி பெற்று திருவிழாவுக்கு தேவையான காவலர்களை பெற்றுக்கொள்ள தெரிவிக்கப்பட்டது. பாபநாசம் பேரூராட்சிக்கு தீக்குழி சுற்றி சுத்தம் செய்யவும், தற்காலிக குடிநீர் தொட்டி மற்றும் தற்காலிக கழிவறை அமைத்துக் கொள்ளவும் தெரிவிக்கப்பட்டது. திருவிழா சமயத்தில் மின்தடை இல்லாமல் தொடர் மின்சாரம் வழங்கிட பாபநாசம் மின்சார வாரியத்தை கேட்டுக்கொள்வது எனவும், தீமிதி திருவிழாவின் போது போதிய பாதுகாப்பு அளிக்க புதிய வீரர்களையும் தீயணைப்பு வாகனமும் அளிக்க நிலைய அலுவலருக்கு தெரிவிக்கப்பட்டது. மருத்துவ முகாம் வைத்து தர ஏதுவாக வட்டார மருத்துவ அலுவலருக்கு இந்து சமய அறநிலைத்துறை அல்லது கடிதம் அனுப்பி தெரிவிக்கப்பட்டது. மேலும் திருவிழாவின் போது எட்டாம் தேதி மதுபான கடை மூடி வைக்க மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் கேட்டுக்கொள்வது எனவும் உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
தீக்குழி சுற்றி சுத்தம் செய்யவும், தற்காலிக குடிநீர் தொட்டி மற்றும் தற்காலிக கழிவறை அமைத்துக் கொள்ளவும் தெரிவிக்கப்பட்டது. நடைபெறும் என்பதால் மின் துண்டிப்பு இல்லாமல் மின்சாரத்துறை பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய வேண்டும். தீர்வு: விழா சமயத்தில் மின்தடை இல்லாமல் தொடர் மின்சாரம் வழங்கிட டி என் இ பி பாபநாசத்துக்கு தெரிவிக்கப்பட்டது.
ஜேஇ சார், ஏஇ தான் சார் வரணும்.
அஞ்சு. தீமிதி திருவிழாவிற்கு தீயணைப்பு துறையினரிடம் தக்க பாதுகாப்பு அளிக்க வேண்டும். தீக்குளிக்கும் போது உரிய பாதுகாப்பு அளிக்க தீயணைப்பு துறைக்கு தெரிவிக்கப்பட்டது.
இது அந்த வாகனத்தை நிறுத்தி வைக்கணும். இது போதிய தீயணைப்பு வீரர்களை பணியில் இருக்க தீயணைப்புத்துறை ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர் தானே, எஸ்எஃப்ஓ தானே, நிலைய காவல் நிலைய தீயணைப்பு அலுவலருக்கு, நிலைய தீயணைப்பு அலுவலர், ஸ்டேஷன் ஃபயர் ஆஃபீஸர்.
தீயணைப்பு அலுவலருக்கு அறிவிக்கப்பட்டது.
ம்.
விதிமுறைகளையும் வழிகாட்டு நெறிமுறைகளையும் பின்பற்றாத பட்சத்தில் திருவிழா கமிட்டியினரே முழு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டோம் தெரிந்து கொண்டோம் என இக்கூட்டத்தில் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது.
அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார்.
நல்ல ஒரு காரியங்கள் செஞ்சு கொடுங்க.
கண்டிப்பாக சார்.
இது முறை.